சில தொழிலதிபர்கள் அவங்களோட விளம்பரத்துக்காக இப்ப இருக்க கோலிவுட் ஹீரோயின்ஸை பயன்படுத்தி வராங்க. தமன்னா சக்தி மசாலா ஆர் எம் கே வி ரீசெண்டா சரவணா ஸ்டோர் விளம்பரத்துல நடிச்சிருக்க தமன்னா இத மாதிரி விளம்பரத்துல நடிக்க ஒரு வருஷத்துக்கு இருபது லட்சம் சம்பளம் கொடுக்கறாங்க சில தொழிலதிபர்கள். த்ரிஷா சினிமால பதினைந்து வருடத்திற்கு மேல நடிச்சு வராங்க. Horlicks, Fanta, Tata Indica, Scooty பப்னு நிறைய விளம்பரத்துல நடிக்க த்ரிஷாவை புக் பண்றாங்க சில தொழிலதிபர்கள். இதுக்காக ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க த்ரிஷா. ஸ்ரேயா ரஜினி, விஜய், விக்ரம்னு ஹீரோஸ் கூடலாம் நடிச்ச ஸ்ரேயா படத்துல மட்டும் இல்லாம விளம்பரத்திலையும் நடிக்கிறாங்க. Lux, Fair and Lovely, Red Label tea, Saravana Stores ஜுவல்லரின்னு பல விளம்பரங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க. கீர்த்தி சுரேஷ் பைரவா, ரெமோன்னு ஹிட் படங்களை நடிச்சு ஒரு முன்னணி நடிகையா வளர்ந்துட்டு வராங்க. கீர்த்தி சுரேஷ் இப்போ சென்னை சில்க்ஸ் விளம்பரத்திலையும் நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அசின் தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு போய் சில ஹிட் படத்துல நடிச்சாலும் இப்போ கல்யாணமாகி சினிமால இருந்து விலகி இருக்காங்க. இவங்க மிரண்டா, கிளினிக் ஆல் கிளியர், பாராசூட்னு பல விளம்பரத்துல நடிச்சிருக்காங்க. இதுக்காக அசின் ஒரு வருஷத்துக்கு ஒன்னு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி சம்பளம் வாங்குறாங்க. ராய் லட்சுமி தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தி படங்களையும் நடிச்சிட்டு வராங்க. ப்ரூ, ஃபேர் அண்ட் லவ்லின்னு சில விளம்பரங்களையும் நடிச்சாங்க. இதுக்காக ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் சம்பளமா வாங்குறாங்க. ஸ்னேகா சரவணா ஸ்டோர்ஸ் விளம்பரத்துல வரதை நம்ம பார்த்திருப்போம். இதுக்காக பத்து லட்சம் சம்பளமா வாங்கியிருக்காங்க. இது மாதிரி ஃபேமஸா இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாம் தொழிலதிபர்கள் அவங்களோட விளம்பரத்தில் நடிக்க பயன்படுத்தி வராங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.